புலிப்பாலை கொண்டு வர, கொண்டு வர, ஏ கொண்டு வர, கானன வாசன் வாரா.
புலிப்பாலு கொண்டு வர, ஏ கொண்டு வர, கொண்டு வர, கானகம் தேடி வர.
கொண்டு வர, கொண்டு வர, அப்படி புலிப்பால் கொண்டு வர வேண்டும்.
ஓஹோ.
ஒரு சாபத்தின் விளைவாக மகிஷமுகியாக மாறி போனார்.
சபாஷ். மாறினால்.
கானகத்திலே என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்ன செய்தார்?
தேவாதி தேவர்களை
தேவாதி தேவர்களை
துன்புறுத்தி வாராளே.
துன்புறுத்தி வாராளே.
மலையா மலையதில் பந்தள திருநாட்டில் அடர்ந்தவன காடதில் மகிஷாமுகியவளோ கொடுங்கோலம் ஆட்சி முறை தேவர்களை துன்புறுத்தி தேவர்களை முனிவர்களை துன்புறுத்தி வாராளே.
தேவர்களை முனிவர்களை
ஓ, ஓ.
முனிவர்களை துன்புறுத்தி வராளே.
மகிஷமுகி வராளே.
மகிஷமுகி வராளே.
மகிஷமுகி வராள் அந்த நல்ல கானகத்தில்.
மகிஷமுகி ஏகி வராள் அந்த நல்ல கானகத்தில்.
அடர்ந்தவன காட்டுக்குள்ளே, அடர்ந்தவன காட்டுக்குள்ளே மகிஷமுகி ஏகி வராள்.
அடர்ந்தவன காட்டுக்குள்ளே, அடர்ந்தவன காட்டுக்குள்ளே மகிஷமுகி ஏகி வர.
மகிஷாமுகி மகிடாசுரனுடைய தங்கையாக கொடுங்கோல் ஆட்சி, உருவத்திலே பெரியவள்.
ஆமா.
இல்லையா? மகிஷம்னு சொன்னா எருமை.
எருமை.
எருமை முகத்தை உடைய மனித தேகத்தை மலை போல் உடையவள் மகிஷாமுகி.
ஆஹா. ஆமா.
கானகத்திலே தேவர்களை ரிஷிகள் முனிவர்களை எல்லாம் துன்புறுத்தி வருகின்றார்.
வருகின்றார்.
அதர்ம வழியிலே அப்படியே கானகத்திலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே
ஆமையா.
இவள் வாங்கிய சாபம் தான் அப்படி.
சரி.
அழகு ஒரு பெண்கொடியாக இருந்தவள் இப்படி ஒரு பிறவியை எடுத்தது அவள் வாங்கிய சாபம்.
சபாஷ்.
இந்த சாபத்திலிருந்து மறுபடியும் லீலாவதியாக நல்ல ஒரு பெண்ணாக பழையபடி மாற வேண்டும் அப்படி என்று
ஆமா.
இப்படி ஒரு அவதாரத்தை பெற்று அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றாள்.
ஆமா.
இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும்.
சரிதான்.
மனித பிறவியிலே மறுபடியும் பெண்ணாக பிறவி எடுக்க வேண்டும் என்று ஒரு சமயத்திலே தவம் இருக்கிறாள் அருந்தவன காட்டுக்குள்ளே.
எடுக்க வேண்டும் என்று ஆமையா.
படைப்புக்கு உகந்தவன் பிரம்மதேவன் அல்லவா?
ஆமா.
பிரம்மதேவனை எண்ணி தவம் இருக்கிறாள் மகிஷாமுகி.
சபாஷ்.
முன்னொரு காலத்திலே.
ஆஹா.
மணிகண்டன் வருவதற்கு முன்னால்.
ஆஹா.
பிரம்மதேவனே நமக.
நமக.
பிரம்மதேவனே நமக.
நமக.
ஓம் பிரம்மதேவனே நமக.
நமக.
பல வருடங்கள் தவசிருப்பின் காரணத்தினாலே பிரம்மதேவன் அருள் கொடுக்கிறார்.
சரிதான். அருள் கொடுக்கிறார்.
அம்மா, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டவுடனே எனக்கு இதிலிருந்து விடுபட வேண்டும்.
கேட்டபோது சபாஷ்.
அப்படியானால் எப்படி வேண்டும்? இதிலிருந்து விடுபட வேண்டுமே ஆனால் எனக்கு எப்படி விடுதலை கிடைக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
இரண்டு ஆண்களுக்கு பிறந்த குழந்தை வந்து என்னை வதம் செய்தால் மட்டுமே இதிலிருந்து விடுபட முடியும்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு வரத்தை தாருங்கள் என்று வாங்கினாள்.
சரிதான்.
வாங்கிக் கொண்டு தேவர்களையும் மனிதர்களையும் மறுபடியும் அநியாய அட்டூழிய முறையிலே கொடுங்கோல் ஆட்சி முறை செய்து வருகின்றார்.
வருகின்றார்.
ஐயப்பன் இந்த செய்தியை கேள்விப்பட்டு அப்படி வருகின்ற சமயத்திலே தேவாதி தேவர்கள் கூட்டமெல்லாம் ஓடோடி வருகின்றது.
ஆஹா. ஆமா. வருகின்றார்கள்.
அழுது புலம்பிக் கொண்டு எப்படி வருகின்றார்கள் என்று பார்த்தோமே.
எப்படி வருகின்றார்கள்?
தேவாதி தேவர்களோ மணிகண்டனை காண வல்லோ. அப்பா அப்பா மணிகண்டா, மணிகண்ட தெய்வமே, மகிஷியை வதைக்க வேணும் என்று சொல்லி தேவர்களோ, என்று சொல்லி தேவர்களோ மணிகண்டனை நமஸ்கரித்தார்.
என்று சொல்லி தேவர்களோ, என்று சொல்லி தேவர்களோ மணிகண்டனை நமஸ்கரித்தார்.
அம்மா. அப்பா மணிகண்ட தெய்வமே, வந்து விட்டீர்களா கானகவாசா? இப்படி மகிஷாமுகியினுடைய தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
ஆமா.
எங்களையெல்லாம்.